ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை நாளில் பசு மாட்டிற்கு இந்த ஒரு பொருளை தானம் செய்யும் பொழுது கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் அது தீரும், அதிசயம் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க.
நம்ம எல்லார் வாழ்க்கையிலும் இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான பிரச்சனைன்னு பார்த்தோன்னா கடன். கடன் வாங்கி தான் வாழ்க்கையை நடத்தணும் அப்படிங்கிற சூழ்நிலையில் நிறைய பேர் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே போல் கடன் வாங்கி வாழ்க்கையை நடத்தினால்தான் செல்வ செழிப்பான வாழ்க்கையை வாழ்ந்து விடுவதாக அர்த்தம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நிறைய பேர் தேவைக்கு அதிகமாக கடன் வாங்குறவங்களும் இருக்கிறோம். அப்படி பார்த்தோன்னா ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் கடன் இன்றியமையாத ஒரு விஷயமா இருந்துக்கிட்டு தான் இருக்குது. மற்றவங்கள்ட்ட கை நீட்ட வேண்டிய சூழ்நிலையில தான் ஒவ்வொருத்தரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறதுல எந்த ஒரு கருத்தும் தவறாக இல்லை. எல்லாருமே அந்த ஒரு சூழ்நிலையில தான் இருந்துக்கிட்டு இருக்கோம். அப்படியாப்பட்ட கடன் பிரச்சனையிலிருந்து நம்ம வெளிவர வேண்டும், கடனே இல்லாத வாழ்வை வாழணும், கடன் சுமையிலிருந்து முற்றிலுமாக வெளிவர வேண்டும் அப்படின்னும், அடுத்தவர்களிடம் கை நீட்டி கடன் வாங்காமல் கௌரவமான வாழ்க்கையை வாழ வேண்டும் அப்படின்னாலும் சில புண்ணிய காரியங்களை நம்ம கையால், அதுவும் சில குறிப்பிட்ட நாளில் செய்யும் பொழுது அதனுடைய மாற்றத்தை நம்ம கண்கூடாகவே உணரலாம். அந்த வகையில் முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கான அற்புதமான நாளாக சொல்லப்படும் அமாவாசை தினத்தில், அதுவும் குறிப்பிட்ட இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினம்னு பார்த்தோன்னா ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து சுக்கிர அமாவாசையாக வருது.